அன்பான ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். சனி பகவான் வருகின்ற கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது நவம்பர் 28 வெள்ளிக்கிழமை அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாகவே சனி வக்ர காலத்தில் பண முடக்கம், தொழில் முடக்கம், சில விபத்துக்கள் இருந்தது. இப்பொழுது சனி வக்ர நிவர்த்தி பெற்று முன்னோக்கி செல்வது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக சனியின் ராசிகளான மகரம், கும்பம், பிறந்த தேதியில் 8, 17, 26 கொண்டவர்கள், சனியின் நட்சத்திரங்களான உத்திரட்டாதி, பூசம், அனுசம் இவைகளில் பிறந்தவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்தித்தார்கள். இனிமேல் படிப்படியாக பிரச்சனைகள் குறையும். உடல்நல பாதிப்புகள் குறைவதோடு விரைவில் நலம் பெறுவார்கள். புத்தாண்டில் குருவும் உச்சம் பெற்று சனியின் நட்சத்திரங்களில் உள்ள உத்திரட்டாதி மீனராசி, பூசம் கடகராசி, அனுஷம் விருச்சகராசி இவைகளை பார்க்க இருப்பது ஒரு ஒளிமயமான பாதையை காட்டுகிறது. சனியின் பாதிப்பிலிருந்து வெளிவந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கும் வருடமாக 2026 இருக்கப் போகிறது. வாழ்த்துக்கள், வணக்கம். மற்றவை அடுத்த பதிவில்.